அம்மா பூஜையில உட்காந்து ரொம்ப நேரம் ஆச்சியா. ஆர்த்தி எடுக்கும்போது ஜமீன்தார் வந்து நிக்கல, நமக்கு திட்டு கிடைக்கிறது மட்டும் இல்ல, பிறந்த நாள் துட்டும் கிடைக்காது. போய் ஜமீன்தாரை எழுப்பியா?
என்ன ரதி தேவி புதுசா பேசிக்கிட்டு இருக்க? முத்து தவிர ஜமீன்தாரை வேற யாராவது எழுப்ப முடியுமா? அது இல்லாம ஜமீன்தார் எந்திரிக்கும் போது முத்து முகத்துல தான் முழிக்கணும்னு அம்மாவோட கட்டளை. இது உனக்கு தெரியாதே?
அது தெரியா. இன்னைக்கு சாதாரண நாளா இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு ஜமீன்தாரோட பிறந்த நாள், அவருக்காக தான் பூஜை நடக்குது. அவர் வரலன்னா எப்படி?
அதுக்கு நான் என்ன பண்றது? முத்து வரலையே.
எங்கயா முத்து?
ஜமீன்தாருக்கு பிறந்த நாள்னா முத வேலையா முத்து எங்க போவாரு?
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
தும்முனா ஒண்ணும் தப்பு இல்லையா? ஆனா இங்க ஒருத்தி அழகா நடிச்சிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தும்முறியே, அதான் தப்பு.
ஏமா, இந்த தும்பல் இரும்பல் விக்கல் கொட்டாயி நல்லது கெட்டது பசி தூக்கம் பொறப்பு இறப்பு பணம் பட்டம் பதவி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்சா.
இது வாசனா முத்து தூள் கிளப்பிட்டமா. நீயும் பேசுறிய.
யோ வாசனால கீழ இருந்து என்ன வேணா பேசலாயா? இத்தனை பேருக்கு முன்னால மேடை ஏறி பேசி பாரு, ஒத்தரும்.
யாருக்கு உதரம்? என்ன நினைச்சுக்கிட்டேன் எங்க முத்துவை பத்தி? அவர் வண்டி ஓட்டுற ஸ்டைல பார்த்தே இந்த ஊரு மயங்கி கிடக்குது.
வண்டி ஓட்டிடலாயா, மேடை ஏற முடியுமா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? இது என்ன மேடை? அவர் எந்த மேடையா இருந்தாலும் ஏறுவாரு, தைரியமா பேசுவாரு, ஆடுவாரு, பாடுவாரு. பாக்குறியா?
என்ன கண்ணா இப்படி மாட்டி விடுறிய?
சுமார் முத்து, உன் வெயிட் உனக்கு தெரியாது.
யோ, தைரியமான ஆம்பளையா இருந்தா மேடையில வந்து ஆடி பாடி நடிக்க சொல்லியா பாப்போம்.
என்ன முத்து, அந்த பொண்ணு அது பாட்டு பேசிட்டு இருக்கு, நீ பேசாம உட்கார்ந்திருக்க. மேடையில போய் கொஞ்சம் விளையாட்டுவாமா?
ஐயா, நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்?
உன் வேலையை நீ காட்ட வேணாமா? போவதேற.
அட சும்மா இருப்பா, ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பேசிடுச்சு.
ஐயா, இப்படி சொன்னா இவர் கேட்க மாட்டார்ப்பா. நாம தான் அவரை மேடை ஏத்தி விடணும். வாங்கப்பா.
வேண்டாம் வேண்டாம், நான் சொல்றது கேளுங்க. ஐயோ வேண்டாம், சுடுது. ஏப்பா உங்க பாட்டு ஏத்தி விட்டீங்க, இவங்கள எப்படிப்பா மேய்க்கிறது?
சும்மா பூந்து விளையாடுமா, இத்தனை பேர் அவங்க பின்னாடி இருக்கான்ல.
எஜமா.
பெண் பார்க்க வந்த மன்னவனின் மனதை புண்படுத்திய மருத நாட்டின் மகளே, ஆணின் அழகை முகத்தில் பார்க்காதே, அகத்தில் பார். மற்றவர்களின் மனதை புண்படுத்துவதற்கு பதிலாக நீ கூறிய அதே அதே பதிலை கொஞ்சம் புன்னகையுடன் கூறிப்பார். அப்பொழுது நீ அறிவாய் அதில் இருக்கும் இனிமை. அவைதான் உன்னுடைய புரிந்த நாட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் பெருமை. பார்த்தாயா தமிழ் மொழியின் அருமை.
கும்பிட்றேன் ஐயா. என்ன ஞாபகம் இருக்கா ஐயா? 15 வருஷத்துக்கு முன்னால் காசியில் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வேணும் ஐயா. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பெரிய ஆளாயிட்டேன் ஐயா. நீங்க எங்க இருக்கீன்னு கேள்விப்பட்டேன், அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் ஐயா. அடியனுடைய காணிக்கை.
என்ன இது? இதை வச்சுட்டு இந்த ஜடம் என்னையா பண்றது?
எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி சொல்லாம ஐயா? இந்த உலகத்துல இது இல்லாம உயிர் வாழவே முடியாது ஐயா. இதை வச்சு எது வேணா வாங்கலாம் ஐயா.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
உங்க ஆசீர்வாதத்துல எல்லா வசதியும் இருக்கு ஐயா. ஆனா வாழ்க்கையில எனக்கு நிம்மதி மட்டும் இல்லையா.
இதை வச்சுட்டு உலகத்துல எது வேணும்னாலும் வாங்கலாம் சொன்னீங்க, நிம்மதியை வாங்கிருக்கலாமே ஐயா. எல்லார் பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நிம்மதி எப்படியா வரும்? உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ அளவா வச்சுக்கிட்டு மிச்சத்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா நிம்மதி தானா வரும். இந்த பணத்தை சேர்த்துக்கிட்டே இருப்பாள், அவனுக்கு நிம்மதியே இருக்காது. புண்ணியத்தை சேர்த்துட்டே இருப்பாள், அவனுக்கு தான் நிம்மதி. ஆமா, வரும்போது ஒன்றும் கொண்டு வரல, போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறது இல்லை. நடுவில் என்னையா எந்த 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 ஏ பாப்பா, ஏ இதை எடுத்துட்டு இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போ. என்ன வேணும்? சாமியா? பார்த்துட்டீங்களா? போங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. அதான் சாமி.
ஏப்பா சாமி சொல்லிட்டார்ல, வந்துருங்கப்பா. கோச்சு கட்சி போறாரு, வாங்கப்பா.
அண்ணே கொஞ்சம் இல்லைங்க, அண்ணே கொஞ்சம் கொஞ்சம்.
ஐயா வணக்கம். உனக்கு என்னய்யா வேணும்? ஐயா, நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். பண்ணிக்க. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்? என் எஜமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே இந்த வேலைக்கார கல்யாணம் பண்ணிக்க முடியும். அதனால என் எஜமா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். நீ விரும்புறதே உன் முதலாளி விரும்புறானேப்பா. ஆமாய்யா, அவர் கூட சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இனிமே தானே தமாஷே இருக்கு. அதை பார்க்கத்தானே இந்த ஜடம் வந்திருக்கு. ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல. வீட்டுக்கு போய் பார், எல்லாம் புரியும். ஒரேயா.
என்ன நடந்துச்சு? முத்து எங்க? ஏ தேனப்பா, இங்க வா.
அம்மா,
என்ன நடந்துச்சு? முத்து எங்க? சொல்லுடா.
முத்துவ ஐயா அடிச்சு விரட்டிட்டாருமா.
ராஜா, ஏன்டா முத்து அடிச்சே? ஏன் முத்து அடிச்சே? ஏன் அடிச்சே? சொல்லுடா. ஏன் முத்து அடிச்சே? சொல்லுடா, சொல்லு. ஏன் முத்து அடிச்சே? ஏன் அடிச்சே? சொல்லுடா.
அம்மா,
என்ன அம்மான்னு கூப்பிடாத. முத்துவ அடிச்சு விரட்ட சொன்ன வாயால என்ன அம்மான்னு கூப்பிடாத.
முத்து முத்து முத்து, பெத்த பிள்ளையோட உங்களுக்கு முத்து தான் பெருசா போயிட்டானா?
ஆமாண்டா, எனக்கு முத்து தான்டா பெருசு.
அவனோட உண்மையான சுயரூபம் தெரிஞ்சிருந்தா நீங்க இப்படி பேச மாட்டீங்க.
உனக்கு என்னடா தெரியும் முத்துவ பத்தி?
ரங்கநாயகியை நான் விரும்புறேன்னு தெரிஞ்சிருந்தும் முத்து அவனை தான் கட்டணும்னு அவளை கொடுமைப்படுத்தினா கட்டாயப்படுத்தினா அதை நான் என் கண்ணால பார்த்தேன். வேணும்னா ரங்கநாயகி கேட்டுக்கங்க.
அவளை என்னடா கேக்குறது பைத்தியக்காரா? நான் சொல்றேன், ரங்கநாயகி உன்னை விரும்பல, முத்துவத்தான் விரும்புறா.
அம்மா சொல்றது அவன் என்னையும் உங்களையும் தான் மயக்கி ஏமாத்திட்டான்னு நினைச்சேன். ரங்கநாயக்கியும் ஏமாத்திட்டான்.
என்னடா ஏமாத்திட்டான்?
ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசாதீங்க. என்னை பத்தி இல்லாதெல்லாம் சொல்லி உங்களை ஏமாத்தி நம்ம சொத்துல பாதி அவன் பேர்ல எழுதிக்கல.
சீ, வாய மூடுறா. முத்து ஒண்ணு நம்மள ஏமாத்தல, நாம தான்டா அவனை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். அவன் சொத்துல தான்டா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த மண்ணுல அவன் காலே படக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு விரட்டியே, நம்ம கால் தாண்டா இந்த மண்ணுல படக்கூடாது. ஏன்னா இந்த மண்ணுக்கே சொந்தக்காரன் அவன் தாண்டா. இந்த மண்ணை ஆள வேண்டியவனே அவன் தாண்டா. இந்த வீட்டுக்கு பரதேசி மாதிரி பிச்சைக்கார மாதிரி ஒரு பெரியவர் வந்தாரே, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
நாளைக்கு தான் கபாலி வெளியே வா. கன்ஃபார்மா?
என்னது கபாலியா?
Okay bro.
சாவடி. நாளைக்கா வெளியேறாரு? பெரிய கை ப்ரோ.
ஆ அண்ணே, நாளைக்கு தான் வெளியே வரானா? சுட சுட செஞ்சால் சாவடியாக இருக்கும். 43 என்ன பவர்னு காட்டலாம். என்னண்ணே எப்படி சொல்கிறீங்க? ஓகேண்ணே ஓகேண்ணே.
அண்ணே ரெண்டே மாசனே வெளியே வந்துருவேன். உங்களுக்காக மின்னுக்கு வந்து நிப்பனே, கண்டிப்பா மின்னுக்கு நிப்பனே, பாருங்களேன்.
Sila cap jari di sini.
ஜாலியாக பறந்துட்டு இருந்த பிள்ளைங்களை இப்படி கூண்டில் போட்டு வளர்ந்துட்டு இருக்கானே, இவனுக்கு என்ன பண்ணுறது? கூண்டில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சின்ன கம்பி போட்ட கதவு திறந்து விட்ட பறந்த வானம்.
திறந்து விட்டா செத்துறோன்னே, மற்ற பறவைங்க கொத்தி கொன்றோம்.
பறவையோட குணமே பறக்கிறதாண்டா, அதை பறக்க விடு. வாழ்வா சாவாங்கிறத அது முடிவு பண்ணிட்டோம். உன்னோட இந்த கருணை அதோட சாவை விட கொடுமையானது.
All is one Orangutan special price. Hey, all bro. I will take care. அடல்ல கோழிக்கறி. அப்புறம் எதாவது சாப்பிட்றீங்களா?
சூடா தேதண்ணி கிடைக்குமா?
ஆ
சீனி கொஞ்சம் கம்மியா. வேணாமாண்ணே? இல்லை இல்லை வேணாம்.
நேரம் எங்கே தான் வரீங்க போல, சொல்லுங்க கேட்போம். அப்ப சாவு.
தமிழ் படங்களை எங்க மரல் வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா. 25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனாரோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு. இந்த தோனிலேயோ வீரசேகரனோ உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் வந்து என் முன்னாலே நிக்கணும். கோழிக்கறி. எஸ் தோனி, நான் கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கேன். நானும் இந்த நேரத்துக்கு தான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன்.
Looking good. The suit fits perfectly for you.
<laughs> சேஷ மகிழ்ச்சி. இந்த துணியோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். இதை பணக்கார போடுறானா ஏழை போடுறானா ஜாதி அந்தஸ்து எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த மனுஷன் இருக்கானே, ஐயோ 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 வா, அடுத்த பிறவின்னு இருந்தா இந்த மனுஷனை மட்டும் பிறக்கவே கூடாது.
Yes, for sure. நீ எல்லாம் மனுஷனா பொறுக்கவே கூடாது. எனக்கு அந்த தகுதியே இல்லை. After all, நீ ஒரு தமிழ் கிளீன் தானே. I have an idea. You should be a dog. My dog.
ஏண்டா சொந்தோ பந்தோ நாடு எல்லாத்தையும் திறந்து இங்க வந்து மலைக்காடு இருந்த நாடை சீராக்கி பொன்வழிற பூமி ஆக்கியா எங்களை இந்த நாட்டுக்காரனும் நசுக்கிறான், சடையனான நீங்களும் நசுக்கிறீங்க. இதுல தமிழனுங்க வேற. ஏண்டா இந்த தமிழனுங்க எப்பவும் அடிமையாக தான் இருக்கணுமா? அவங்க முன்னுக்கு வரவே கூடாதா? அதில் எவனாவது முன்னுக்கு வந்துட்டா, நல்ல பவர்ல இருந்துட்டா, கோட்டு சூட்டு போட்டா, உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டா உங்களால பொறுத்துக்க முடியாது. நான் ஒன்றும் இல்லாத வந்தா திரும்பி போனா மரம் வெட்டுவேன், பழம் பறிப்பேன், மாடு மாதிரி உழைக்கிறேன், இழைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட்டு போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா. அது உன்னால பொறுத்துக்க முடியலன்னா சாவுடா.
யாரு காளி?
யாருப்பா அந்த காளி? தெரியலையே சார் எனக்கு.
காளி யாருப்பா? காளி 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 யாரா அது?
காளி யாருப்பான்னு கேட்கிறேன்ல. காளி
டேய், நான் தான்டா காளி.
தேவா. Who are?
தம்பி, இந்த பெட்டியை பார்த்துக்கோ, கடலை உரிச்சி வை, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
ஹலோ, வேர்க்கலையை உரிச்சு வைக்கணுமா? நானும் என்ட்ரி போடுதான். Men's option best supervisor, you know.
வசதியாக போச்சு. கடலையை உரிச்சு பொறிச்சு கொஞ்சம் காரமெல்லாம் போட்டு போய் நான் வேலையோட வந்துடுறேன். ஐ
ஹலோ, ரெக்கமெண்டேஷன் தான். அதுக்குன்னு ஒரு ரெசியூம் கூட இல்லாமல் இன்டர்வியூ வருவீங்களா?
வந்திருக்குமே,
வந்துச்சு. அதுக்கு எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருக்கு.
திருப்பி வரணுமா?
என்ன மிரட்டுறீங்களா?
அடாடாடாடாடா சார், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கேன், டே அண்ட் நைட்டு ரொம்ப டயர்டாக இருக்கேன், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
Hello, here we follow strict discipline.
நல்ல பொம்மை இல்லை?
Okay sir.
உப்புக்கார ஜோப்புல இல்ல, மெசு பக்கம் வந்தீங்கன்னா பொரி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி தரேன்.
ரூம் ஒளியை காட்டு, அப்படியே பொடியை தூக்கிட்டு வந்துடு. Okay, thank you officer.
Sir, appointment letter. Thank you sir.
A congratulation.
வேலை கிடைச்சாச்சு. உங்க வருகைக்கு வாழ்த்துக்கு நன்றி. நீங்களாம் கிளம்பலாம். கிளம்பலாம், கிளம்புங்க ஐயா.
போங்கப்பா
நம்ம பயணத்தை இறுதியை தொடங்கலாமா?
போய். அப்புறம் சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
Yes, proceed.
இல்ல, இந்த அளவுக்கு சீனை போட்டு வாங்குறதுக்கு இது என்ன கவர்மெண்ட் ஜாப்பா? ஏன்னா இங்க படிக்கிறது பூரா வானர கூட்டங்க. இது கேட்ட 2 நாள் தாங்கிறதே பெரிய விஷயம். அடி எப்படி?
தம்பி பேர் என்ன?
சிட்டு.
சிட்டு. ரொம்ப வருஷமா காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருந்த.
காட்டுக்குள்ள?
ஒரு சின்ன ஆட்டத்துக்காக இங்கே வந்திருக்க. காட்டில் சிங்கம், புலி, யானை எல்லாம் அசால்ட்டாக டீல் பண்ணிட்டேன். இது வானர கூட்டம் தானே, பார்த்துக்கலாம்.
காட்டுக்குள்ள இத்தனை வருஷமா எதுக்கு இருந்தீங்க?
அது ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டே சிட்டு, அதான் தலைமறைவா இருந்த.
தலைமறையா? இப்ப என்ன இடத்துக்கு இங்க வந்தீங்க?
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
மார்னிங்.
சிட்டி சார், என்ன சார் இப்படி இருக்கு இட்லி?
கிரேண்ட்ல மாவரையில இருக்கிற தின்ட்டு போடா.
மார்னிங்.
Thank you. டேய் பசங்களா, வேணுங்கிற அளவு மட்டும் இட்லியை வாங்கி வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக சாப்பிடணும். ஏன்னா நீங்கள் பசி தீர்ந்த பிறகு சாப்பிட்ற ஒவ்வொரு இட்லியும் இன்னொருத்தரும் புரிஞ்சா? இதுதான் இன்றைக்கான தத்து. ஐயோ, பிரெயின் இன்ஜூரியஸ் போலையே.
சிட்டு சார், இது பேர் என்ன?
இட்லி மாதிரி. இட்லி மாதிரி.
இதை சாப்பிட்டாடா போய் படிக்கிறீங்க?
இன்னைக்கு நீங்க வந்தீங்கன்னு கொஞ்சம் பரவாயில்ல.
வயிறு நிறைஞ்சதாண்டா புத்தி சரியா வேலை செய்யும். இவ்வளோ பணம் வாங்குறீங்க, நல்லா சாப்பாடு போட்டாதான் என்ன?
நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா அவங்க அவங்க வீட்டில் போய் அவங்க ஆத்தா கையில் சாப்பிட்டா தான் உண்டு. இது கான்ட்ராக்ட் சமையல், அப்படி இப்படி தான் இருக்கும். சொல்கிறது ஈஸி, 200 பேருக்கு சமைச்சு பாருங்க.
பார்த்துருவோம் பார்த்துருவோம். குழந்தைங்களா, நீங்கள் கிளாஸுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்காக வெயிட்டான படையல் காத்துக்கிட்டு இருக்கோம்.
தெரியுதே.
டேய், சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
Love.
Ah.
It is indeed my pleasure to welcome you all to the St. Woods College of Arts and Sciences.
அண்ணே, வேண்டாம் வேண்டாம், நீங்க லவ்வோட வேண்டாம், நீங்க சாதாரணமாகவே நறுக்குங்க.
This journey is unique and different.
யார் அது?
Bro, she's my girlfriend, bro.
காளே, பெரிய ஆள் நீ. ஐயோ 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 ஐயோ, அனு அனு சொன்ன இல்ல, எல்லாம் இங்க இருக்கு. சேர வேலையை இங்கிருந்து செய்யணும், லவ்வோட.
எனக்கு வந்துருச்சு. அப்படியே ஒரு ஹைக்கி.
ஏய் நோடா.
ப்ளீஸ்.
வாய்க்கு ருசியா சோறு பீஸ்ட் வச்சது யாரு? நம்ம காளி சாரு. வெயிட்டா சல்யூட் வச்சோம் பாரு.
<laughs>
குழந்தைங்களா, சாப்பாடு அடிப்படை விஷயம். நல்லா இல்லைன்னா கேள்வி கேட்கணும், இல்லைன்னா நாமளே இறங்கி மாற்றணும். நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் அதே சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே.
ஏப்பா, அதுக்குன்னு டெய்லி இப்படியே சமைக்க முடியும்? காசு வேணாமா?
சிட்டு அண்ணே, இன்னைக்கு சாப்பாட்டோட செலவு உங்கள் கான்ட்ராக்டர் போடுற பில்லை விட 45 ரூபாய் கம்மி. ஓகே குழந்தைங்களா, சாப்பாடு சரியில்லை, கான்ட்ராக்டை மாற்றுவோம் சரி எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க. நாளைக்கே இந்த கான்ட்ராக்டை மாற்றுவோம், நல்ல ஆளை உள்ளே இறக்குவோம்.
சார், காலேஜ், ஹாஸ்டல், கேன்டீன் எல்லாத்துக்கும் ஒரே கான்ட்ராக்டர் தான் சார். இங்கே சாப்பாடு நல்லா இல்லைன்னா தானே கேன்டீனில் காசு கொடுத்து வாங்க முடியும். இங்கே நிறைய நடக்குது சார்.
மாற்றுவோம், ஒன்று ஒன்றா மாற்றுவோம். சோத்துல கை வச்சிருக்காங்கல்ல, சும்மாவா விட முடியும்?
அண்ணே
நிறுத்துறா. சிட்டிங்கே தினசா இருக்கே.
அண்ணே, அவன் சட்டையை பிடிச்சி நான் சாத்து.
மைக்கே, நான்லாம் தொழிலே ஊறினவன். ஒருத்தன் உட்காந்துருக்கு தினசு வச்சே சொல்லுவேன், அது ரத்தம் பார்த்த பயல இல்லையான்னு. இவனை பார்த்தா சாதாரணமாக தெரியல. ஆத்தாடி மைக்கே, அவ்வளோ பத்தியா நம்பர் 10 சுத்தி இருக்கு.
அதுக்கு என்ன இப்போ?
எமர்ஜென்சி டைமில் மீசால ஜெயிலிருந்து எல்லாருக்கும் நம்பர் 10 சுத்துனானுங்க. இவனு மீசால உள்ள இருந்திருக்கான்.
அண்ணே சும்மா உளராதண்ணே.
உளரலப்பா, തീർച്ചയായിട്ടും ഇയാൾ സംഭവക്കാരൻ தான். வேணா நான் ஒரு டெஸ்ட் வைக்கலோ. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லா பக்கமும் கண்ணு சூதானமாக இருக்கும். எந்த பக்கம் எவன் நோக்கியாலும் தெரிஞ்சிரும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம நோக்கிட்டு இருக்கிறதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை திரும்பி பார்ப்பான் பாரு.
மைக்கே, வண்டிடு வண்டிடு வண்டிடுறா வண்டிடுறா.
ഇയാൾ கண்டிப்பா சம்பவக்காரன் தான், நான் പറഞ്ഞില്ലേ.
என்னண்ணே பயந்துட்டியா?
பயம் இல்ல, சூதனம் உனக்கு புரியாது. விசாரிச்சுக்கலாம். அப்ப ஆள் மட்டும் பார்த்து சொல்றாரு. வண்டி.
இந்த வீடியோவில் கடைசியில் அவன் இருக்கானா?
உன் உசுரை காப்பாத்துறதுக்காக உன் கூட நிழலா இருந்து மேல உயிரை கொடுக்கும் துணிஞ்சு கிடக்குறானே அவன், அவர் யார் தெரியுமா உனக்கு? யார் தெரியுமா?
பேட்ட வேலை ஊருக்குள்ள செல்லமா.
பேட்டை.